ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு அம்மா கொத்து செய்ய போகிறா. அதனால் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிறா. இது வந்து கடையில் ரெடிமேட்டாக வாங்கினாங்க. ஒரு கிலோ 350. இதை வாங்கி நாங்கள் வீட்டிலையே வாங்கி செய்து சாப்பிட்லாம். கடையில் வாங்கி சாப்பிட்றதை விட வீட்டில் வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து 7 பேர் சாப்பிட காணும். அடுத்ததாக வெங்காயமும் கருவேப்பிலையும் எண்ணெயில் போடணும். நல்லா வதங்கி வர மட்டும் நாங்கள் நல்லா வதக்கணும். பூண்டும் உள்ளியும் அரைச்சி எல்லாம் இடித்து போடணும். அடுத்ததாக முட்டை, அடுத்ததாக சூப் கட்டி போடணும், சிக்கன் சூப் கட்டி. அடுத்ததாக சோஸ் ஊற்றிக்கணும். உப்பும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அடுத்ததாக வாங்கின ரொட்டியை போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்ததாக சிக்கன் கறியை ஊற்றணும். அது பிறகு சோயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து இதோட லீக்ஸ், கேரட், கோவா எல்லாம் போட்டு செய்யலாம். நாங்கள் இன்றைக்கு திடீரென்று செய்கிறோம், அதனால் ஒன்றுமில்லை. ஆனால் நல்லா இருக்கும். காய்ச்சின சிக்கன் கறி இருந்தது, அதை மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். கடையில் வாங்குறதை விட நாங்கள் வீட்டில் செய்கிறது டேஸ்டாகவும் இருக்கும், லாபமாகவும் இருக்கும். இதை நீங்கள் பார்க்குற நீங்கள் செய்து பாருங்கோ. ஓகே, பாய்.